Aruviyur சொந்தங்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். ஸ்ரீராம் ஜெயராம் ஜெய ஜெயராம். இன்றைய தலைப்பு வந்து கல்லை பெண்ணாக்கிய திருவடியின் பெருமை. ஃபஸ்ட்டு வந்து இந்த கான்டெஸ்ட் இது பண்ணுற சோனாராம் சார் ஃபேமிலிக்கும் நம்ம ஒரு குரூப் அட்மின் சார் சேதுராமன் சாருக்கும் மற்ற ஜட்ஜஸ் எல்லாருக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். கல்லை பெண்ணாக்கிய திருவடியின் பெருமை. கல்லை பெண்ணாக்கியவர் யார்? கல்லை பெண்ணாக்கியவர் வந்து ராமர். திரு கல் வந்து அகலிகை. முன்னர் காலத்தில் வந்து தேவர்களும் அசுரர்களும் பாற்கடலை கடைஞ்சப்போ உருவான பெண் தான் அகலிகை. உலகத்தில் உள்ள மொத்த அழகான அங்கங்கள்லேருந்து உருவா பிரம்மன் உருவாக்குனவர் தான் அகலிகை. அப்பேற்பட்ட அகலிகை வந்து இந்திரன் வந்து எப்படி இருந்தாலும் மணந்தே தீர்வேன்னு சொல்லிட்டு நினச்சிட்டு இருக்கிறாரு. கௌ சப்த ரிஷியில் ஒருவரான கௌதம முனிவரும் அகலிகை வந்து திருமணம் செய்ய ஆசைப்படுறாங்க. அப்போ ரெண்டு பேரையும் கூப்பிட்டு பிரம்மன் சொல்கிறாரு, ரெண்டு பேருக்கும் ஒரு போட்டி வைக்கிறேன், அதில் யார் வெல்றீங்களோ அவங்கள தான் அகலிகை திருமணம் செய்து வைப்பேன் அப்படிங்கிறாரு. இரண்டு பக்கம் தலைவரில் பசு வந்து சாட்சியோட பார்த்துட்டு வந்து யார் சொல்கிறீங்களோ அவங்கள தான் அகலிகை அப்படிங்கிறாங்க. உடனே இந்திரன் வந்து ஞானப்பழத்தை தேடி முருகன் போனது போல நான் இப்போவே கிளம்பி போகிறேன், ஈரேழு உலகம் பார்த்து நான் கண்டுபிடிச்சி கொண்டு வரேன்னு சொல்லிட்டு கிளம்பிடுறாரு. கௌதம முனிவரோ கவலையோட யோசனையோட உட்காந்துருக்கிறாரு, எப்படி அது சாத்தியம் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ அங்கே வந்து நாரதர் வந்து கேட்குறாரு, என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ சொல்கிறாரு, பிரம்மன் விதி விதித்த நிபந்தனை எல்லாம் சொல்கிறாரு. சரி வா அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்தில் உள்ள கோசாலைக்கு அழைச்சிட்டு போகிறாரு. அங்கே போயிட்டு எல்லா பசுவையும் பார்க்குறாங்க, எந்த பசுக்குமே ரெண்டு பக்கமும் தலையில்லை. அப்போ வந்து ஒரு பசு வந்து கன்று ஈ ஈனும் காட்சியை வந்து ரெண்டு பேரும் பார்க்குறாங்க. அப்போ வந்து தாய் பசுவுக்கு வந்து தலை வந்து முன்னையும் க ஈன்ற கண்ணுக்கு வந்து தலை வந்து பின்னையும் இருக்குது. உடனே கௌதம முனிவர் வந்து இவர் நாரதரை சாட்சியை வச்சு பிரம்மன்ட்ட போய் நடந்ததை பார்த்து விவரிக்கிறார். உடனே அகலியை வந்து அவருக்கு திருமணம் செஞ்சு வச்சிடறாரு. இதை தெரிஞ்சுக்கிட்ட இந்திரன் வந்து ரொம்ப கோபம் கொள்றான், எப்படி இருந்தாலும் நான் ஒரு நாளைக்கு அகலியை அடைந்தே தீருவேன் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கிறார். கௌதம முனிவர் மணந்த அகலியை வந்து அவங்களுக்கு வந்து ஆசிரமத்தில் வந்து சிறப்பான பணிகளை செய்து தர்ம பத்னியாக வாழ்ந்துட்டு வராங்க. ஒரு நாள் வந்து
வந்து நடு பின்னிரவுல வந்து இந்திரன் வந்து கோழி கூவுற மாதிரி சத்தம் போடுறாரு. உடனே கௌதம முனிவர் பொழுது விடிஞ்சிருச்சுன்னு சொல்லிட்டு கங்கை நதி நோக்கி புறப்படுறாரு. அவர் போன உடனே இந்திரன் வந்து கௌதம முனிவர் வடிவம் எடுத்து போய் அகலியை அடைஞ்சிடறான். கௌதம முனிவர் போனவர் கங்கை வந்து சலனமற்று இருப்பதை வந்து பார்த்துட்டு இன்னும் பொழுது விடியல, ஏதோ தப்பாக நடந்திருக்குன்னு சொல்லிட்டு ஆசிரமத்துக்கு திரும்பி வர்றாரு. அகலியை வந்து ஆசிரமத்துக்கு வெளியேயும் கௌதம முனிவர் பார்க்குறா, உள்ளேயும் பார்க்குறா, ஏதோ தப்பு நடந்துச்சுன்னு சொல்லி பயத்தோடு நிற்கிறாங்க. அப்போ வந்து கௌதம முனிவர் வந்து இந்திரனுக்கு வந்து சாபம் அளிச்சிடறாரு, பெண் குறிகள் வந்து ஆயிரம் வந்து உன் உடம்புல உண்டாகட்டும் அப்படின்னு சொல்லிட்டு. அகலிகைக்கு வந்து ஆஹ் தன்னுடைய புணர்வு வந்து தன் கணவன் இல்லைன்னு தெரிஞ்சதுக்கு அப்புறமா அதை விளக்காது இருந்ததுனால நீ வந்து உணவு உறக்கம் இல்லாமல் கல்லாக கிட அப்படின்னு சொல்லிட்டு சாபம் அளிச்சிடறாரு. உடனே அகலிகை வந்து சாப விமோசனம் வேண்டுறாங்க கௌதம முனிவர்கிட்ட. அது அதுக்கு அவர் சொல்றாரு, என்னைக்கு ஸ்ரீராமரோட திருவடி துகள் உன் மீது படுதோ அன்னைக்கு நீ பெண்ணாக மாறுவ அப்படின்னு சொல்லி சா சாப விமோசனமா அளிச்சிடுறாங்க. மிதிலை நகருக்கு வந்து விஸ்வாமித்திரோட வந்த ராமரும் லக்ஷ்மணரும் வர்றப்ப மிதிலை நகர் அரண்மனைக்கு வெளியே மதிலுக்கு வெளியே இந்த இடத்த வந்து ராமர் பார்க்குறாரு. தூசி துரும்பெல்லாம் இருக்கிற இடத்துல அந்த கல் மட்டும் சுத்தமாகவும் துளசி செடி வளர்ந்துருக்கு, என்ன காரணம்னு சொல்லிட்டு கேட்குறாரு. அப்பதான் விஸ்வாமித்திரர் வந்து நடந்த நிகழ்வெல்லாம் சொல்றாரு. அப்ப ராமரோட திருவடி துகள் பட்டவொடனே அந்த கல் வந்து பெண்ணாக மாறி அகலிகையா நிக்கிறாங்க. இதை வந்து விஸ்வாமித்திரர் சொல்றாரு, இவ்வண்ணம் நிகழ்ந்த வண்ணம் இனி இந்த உலகுக்கெல்லாம் உய்வண்ணம் அன்றி வேறோர் துயர் வண்ணம் பெறுவதுண்டோ, மை வண்ணத்து அரக்கி போரில் மழை வண்ணத்து அண்ணலே உன் கை வண்ணம் அங்கு கண்டேன் கால் வண்ணம் இங்கு கண்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ராமருடைய திருவடி பெருமையை வந்து கூறுறாரு. இந்த நிகழ்வு எல்லாம் ராமாயணத்துல வந்து பாலகாண்டத்துல வந்த நிகழ்வு. அடுத்து வந்து அயோத்தியா காண்டத்துல வந்து திருவடியூட்டு படலத்துல வந்து ராமர் வந்து வனவாசம் போயிடுறாரு பதினாலு வருஷம். பரதர் வந்து போய் வனத்துக்கு போய் எவ்வளவோ கூப்பிட்டும் ராமர் வரமாட்டேங்கிறார். நீ இப்போ நான் வந்து பதினாலு வருஷம் கழிச்சு கண்டிப்பா திரும்பி வருவேன் அப்படின்னு சொல்லிட்டு உடனே பரதர் வந்து ராமரோட கால் த திருவடி தாங்கி வந்து பாதுகை இரண்டையும் வாங்கிட்டு தலைமையில வச்சுல உள்ள நந்தி கிராமத்துல வந்து அந்த பாதுகையில முடிசூட்டி வழிபடுறார். அந்த பதினாலு வருஷமும் பரதர் வந்து ராமருடைய பாதுகையில வச்சே ஆட்சி புரிகிறார். அடுத்து வந்து சுந்தரகாண்டத்துல வந்து திருவடி தொழுத படத்துல வந்து திருவடி தொழுத படலத்துல ராமர் வந்து எல்லா பக்கமும் மூணு தி தென் திசையை தவிர மூணு திசைக்கும் போயிட்டு எல்லாரும் தேடி திரும்பி வந்துட்டாங்க, எங்கேயுமே சீதையை காணும்னு சொல்லிட்டு ரொம்ப கவலையோட இருக்கிறாரு. சுக்ரீவன் வந்து கவலைப்படாதீங்க, எப்படி இருந்தாலும் அனுமன் இன்னும் வரல, கண்டிப்பா வந்துருவாரு அப்படின்னு சொல்றாரு. அப்ப தூரத்துல அனுமனை பார்த்துட்டு இதோ அனுமன் வந்துட்டான் அப்படிங்கிறார். ராமர் வந்து அனுமனோட முகத்தையே பார்க்குறாரு. அனுமர் வந்து எதுவும் சொல்லாம தெற்கு திசையை நோக்கி நமஸ்கரிச்சு நமஸ்கரிச்சு வணங்குறாரு. அப்பவே சரி ராமருக்கு வந்து ரொம்ப ச மிக்க மகிழ்ச்சியாச்சு, எப்படி இருந்தாலும் சீதை அந்த பக்கம் தான் இருப்பாங்கன்னு சொல்லிட்டு அந்த திசையை நோக்கி வணங்கிட்டு ஸ்ரீராமரையும் லக்ஷ்மணரையும் ஆற தழுவி கண்டேன் சீதை அப்படிங்கிறார். இங்கேயும் ராமரோட திருவடியை வந்து சிறப்பாக சொல்றாங்க. அடுத்து ராமரோட முடிசூட்டு படலத்துல வந்து ராமர் ராமர் சீதையும் சிங்காசனத்துல அமர்ந்திருக்காங்க. அப்போ பரதர் லக்ஷ்மணர் எல்லாரும் சுத்தி நிற்கிறாங்க. அப்போ கூட அனுமர் வந்து ராமருடைய திருவடியை தாங்கிய வண்ணம் கீழே அமர்ந்து அவரோட திருவடியை தாங்கிய வண்ணம் தான் இருக்கார். ராமருடைய திருவடியை வந்து தாங்க நம்ம நம்மளுக்கு வந்து என்னைக்குமே எந்த இதுவுமே வராது. ரொம்ப எல்லாருமே நல்ல நிம்மதியாக இருக்கும். ஸ்ரீ ராமருடைய திருவடியை தொழுதவர்களுக்கு வந்து என்றைக்குமே எந்த தீங்கும் நேராது. வாழ்க்கையில் வந்து அனைத்து விதமான சகல சௌபாக்கியங்களும் கிடைக்கும். அதனால எல்லாருமே ஸ்ரீ ராமருடைய திருவடியை தொழுவோம். ஸ்ரீராம் ஜெயராம் ஜெய ஜெயராம். நன்றி, வணக்கம்.